வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கை தீவின் அரசியல்வாதிகளை பொறுத்தவரை ஸ்ரீலங்காவின் தற்போதைய அரச தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவை போல கவர்ச்சிகரமான வார்த்தை ஜாலங்களை வெளியிடக்கூடிய அரசியல்வாதிகள் இப்போதைக்கு அவரை போல இல்லை என்பதை தெளிவாகவே சொல்லிவிடலாம். அந்த வகையில் தனது புதிய வரவு செலவு திட்டத்திற்காக அந்த வரவு செலவு திட்டத்தில் கூறப்படும் இல்லையென்றால் சொல்லப்படும் இலக்குகளை திறமாக செய்து கொள்வதற்காக இன்று தனது அமைச்சரவை மறுசீரமைக்கப்பட்டது என அவர் வார்த்தைஜாலமாக சொல்லிக் கொள்ளும் விடயத்தை நம்பிக்கொள்ளவும் இலங்கை தீவில் கணிசமான மக்கள் இருக்கத்தான் செய்வார்கள். இலங்கை தீவை பொறுத்தவரை அனுரகுமார திசாநாயக்கா என்றல்ல, அரசியல்வாதிகளை பொறுத்தவரை அவர்கள் எதிர்க்கட்சிகளில் இருந்தால் ஒரு செய்தியை கூறுவார்கள். அதுவே அவர்கள் ஆட்சி தரப்புக்கு மாறிவிட்டால் அவர்கள் இன்னொரு செய்தியை கூறிக்கொள்வார்கள். அவ்வாறான செய்திகளின் படியே நடக்கவும் செய்வார்கள். அந்த நியதி இல்லையென்றால் மீள் சுழற்சிதான் இப்போது ஸ்ரீலங்காவின் அரசு தலைவரான ஏ கே டி ஆராலும் நிரூபிக்கப்படுகின்றது. அந்த வகையில் இன்று காலை அரசு தலைவர் செயலகத்தில் அரசு தலைவர் முன்னிலையில் சில புதிய பிரதி அமைச்சர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். கேபினெட் எனப்படும் மூன்று அமைச்சரவை தகுதி அமைச்சர்களுக்கும் புதிய பொறுப்புகள் அவர்கள் ஏற்கனவே கொண்டுள்ள பொறுப்புகளை விட வழங்கப்பட்டன. இதற்கும் அப்பால் பத்து கட்டளைகள் போல சில முஸ்லீம் முகங்கள் உட்பட பத்து பிரதி அமைச்சர்களும் பதவியேற்க வைக்கப்பட்டனர். போகிற போக்கை பார்த்தால் விரைவில் ஸ்ரீலங்காவின் ஃபீல்ட் மார்ஷலான சரத் பொன்சேகாவுக்கு கூட ஒரு பிரதி அமைச்சு பொறுப்பு கிட்டுமோ என்ற ஊகங்களும் வருகின்றன. ஏனென்றால் இப்போது அனுரவின் தூண்டுதலில் அவர் முன்னாள் தலையாரி மஹிந்தவை கராராக வறுத்தெடுப்பதும் மஹிந்தவை தூக்கிலேற்ற வேண்டும் என்ற அளவுக்கு அவர் அனுர ஆதரவு குரல் கொடுப்பதும் சில பிரதிபலன்களுக்கு உள்ளாகக்கூடும். ஆனால் புதிய வரவு செலவு திட்டத்தில் வளர்ச்சி இலக்குகளை விரைவுபடுத்திக் கொள்ளவே இந்த மறுசீரமைப்பு என ஒரு விடயத்தை அனுர சொல்வதில்தான் அவரது வார்த்தை ஜாலத்தின் சூட்சுமமே அடங்கியுள்ளது.
ஆனால் நடைமுறையில் அனுரவின் ஆட்சியிலும் நாடு பல முக்கியமான பாதக செய்திகளை கண்டுகொள்ளத்தான் செய்கின்றது. அந்த வகையில் தமிழர்களின் தரப்பில் கூட பாதக செய்திகளின் பட்டியல் வளர்ந்து செல்கிறது. யாழ் போதனா மருத்துவமனையில் நெடுந்தீவைச் சேர்ந்த ஒரு இளந்தாய் தனது மகவை பிரசவிக்கும் போது மரணம் அடைந்தார் என்ற அவலச் செய்தியுடன் செம்மணி புதைகுழி பகுதியில் அமைக்கப்பட்ட அணையாவிளக்கு நினைவு சின்னம் நேற்று அடித்து நொறுக்கப்பட்டதான இன்னொரு அவலச் செய்தியும், ஆனால் இந்த செய்தியில் ஒரு ஆறுதலாக அதே நினைவு சின்னம் நேற்று உடனடியாகவே புனரமைக்கப்பட்டதான இன்னொரு செய்தியும் வந்தது. தெற்கிலும் இந்த செய்திகளுக்கு சளைக்காத வகையில் பல செய்திகள் உள்ளன. அந்த வகையில் இலங்கை தீவில் முன்னூற்றி எண்பத்தி ஐந்து ஸ்ரீலங்காவின் இராணுவ அதிகாரிகள், நாற்பத்தி ஆறு விமானப்படையின் உயர் அதிகாரிகள், ஸ்ரீலங்கா கடற்படையின் எண்பத்தி ஏழு உயர் அதிகாரிகள் உட்பட ஐம்பத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட படையினர் ஸ்ரீலங்காவின் முப்படையில் இருந்து தப்பியோடி வாழ்வதால் அவர்களை கைது செய்ய நடவடிக்கை முடுக்கிவிடப்பட்டதான செய்திகள் கூட வருகின்றன. இந்த நிலையில் மன்னாரில் என்னதான் எதிர்ப்பு வந்தாலும், பொது முடக்கம் ஒன்றை அங்குள்ள மக்கள் நடத்தி காட்டினாலும் இன்னும் பதினான்கு புதிய காற்றாலைகள் மன்னாருக்கு வெறும் இது நிச்சயம் என ஒரு செய்தி ஏ கே டி ஆரிடமிருந்து வருகிறது. மன்னாரில் பதினான்கு காற்றாலைகளை அமைப்பதே அரசாங்கத்தின் இறுதி முடிவு என்ற செய்தி மன்னார் ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்களால் ஏ கே டி ஆரால் கராராக சொல்லப்படுகிறது. இவ்வாறான ஒரு கசப்பான செய்தியை போராட்டக்காரர்களுக்கு தான் வழங்கிக் கொள்வதால் ஆயரான தன்னையும் ஒரு டீல்காரராக இல்லையென்றால் ஏ கே டி ஆரின் முடிவுக்கு ஒத்துதுவோராக யாராவது கருதி விடுவார்கள் என்ற முன்னெச்சரிக்கையால் சற்று பதற்றப்பட்ட மன்னார் ஆயர் ஏ கே டி ஆருடன் எந்த விதமான டீலும் இல்லை, உடன்பாடும் இல்லை, ஒப்பந்தமும் இல்லை என சொல்லியபடியே தான் ஒரு அனுசரணையாளராக மட்டும் இந்த செய்தியை சொல்லி வைப்பதாக கூறி இந்த கசப்பான செய்தியை சொல்லி வைத்தார். அதாவது தற்போது புதிய காற்றாலைகளின் நிர்மாணத்துக்காக போராடும் சர்வமத குழுவையும் பொது அமைப்புகளையும் போராட்ட குழுவையும் ஒரே அரங்கில் நேற்று கூட்டி வைத்த மன்னாராயர் ஏ கே டி ஆர் தனக்கு சொன்ன விடயத்தை சொல்லி புதிய காற்றாலைகளின் விடயத்தில் அரசு தலைவர் இறங்கி வர போவதில்லை, மாறாக காற்றாலைகளை அமைப்பதில் அவர் உறுதியாக இருக்கின்றார் என்ற செய்தியை சொல்லிவிட்டார். ஆனால் இந்த செய்தி சொல்லப்பட்ட அதே மன்னாரின் இன்னொரு பகுதியில், குறிப்பாக தலைமன்னார் கடற்படுகையில் அமைந்துள்ள ராமர் பாலம் என அழைக்கப்படும் எட்டு மணல் திட்டுக்களை இந்திய பிரிவினர் வீட்டின் ராமர் ராட்சி ஆகரச சுற்றுலா பயணிகள் சென்று பார்வையிடவும் தரிசிக்கவும் விரைவில் அங்கு படகு சேவைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதான செய்திகளும் வந்துவிட்டன. இந்த படகு சேவை தொடர்பாக மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் படகு சவாரியை மேற்கொள்வதற்கென படகு உரிமையாளர்களும் தெரிவு செய்யப்பட்ட நகர்வும் இடம்பெற்றது.
ஆனால் இந்த ராமர் பால சுற்றுலாவுக்கு கட்டணங்களை அறவிட்டுக் கொள்வது எந்த தரப்பு என்ற விடயத்தில் ஒரு குட்டி இழுபறி இருப்பதால் இந்த விடயத்திலும் புதிய சமரசங்கள் தேடப்படுகின்றன. ஏனென்றால் ராமர் பால சுற்றுலாவுக்கு செல்லும் பயணிகளிடமிருந்து கட்டணங்களை அறவிட்டுக் கொள்ளும் அதிகாரத்தை ஸ்ரீலங்காவின் வன ஜீவராசிகள் திணைக்களம் கையில் எடுத்துள்ளது. ஆனால் தமிழர்களின் உள்ளூராட்சி பரப்போ இந்த உரித்து தமக்கு வேண்டும் என நிற்பதால் இந்த அமர்வில் சில குழப்பங்களும் அவதானிக்கப்பட்டன. மன்னார் காற்றாலைகளுக்கு இந்திய பிரியனர் வீட்டு அதானி குழுமம் விரும்பப்படாமல் விட்டாலும் இந்திய பிரியனரின் ராமர் ராஜ்ய ஆகர்ஷ சுற்றுலா பயணிகளை மன்னாருக்கு இழுத்தெடுப்பதற்குரிய விருப்பங்கள் வெளிப்படுகின்றன. அதுவும் இன்னும் பத்து நாட்களில் ராமருடன் சம்பந்தப்பட்ட தீபாவளி நெருங்கும் நிலையில் இந்த படகு சவாரி செய்தி சொல்லப்படுகின்றது. ஆனால் அதே மன்னாரில் தான் பதினான்கு புதிய காற்றாலைகள் மக்களுக்கு பாதிப்புகளை உருவாக்கினாலும் அவற்றை நிர்மாணிக்காமல் விடப்போவதில்லை. இதில் ஜூவடிவ திருப்பத்துக்கு இடமில்லை என்ற விடயமும் கொழும்பிலிருந்து மன்னாருக்கு சொல்லப்படுகின்றது.
கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இரண்டாம் கட்ட காற்றாலை திட்டத்தை எதிர்க்கும் போராட்டங்களுக்கு எதிரான போராட்டங்களும் மல்லாவி பகுதியிலிருந்து அழைத்து வரப்பட்டவர்களால் நடத்தப்பட்டதாக கூறப்படும் நிலையில்தான் மறுபுறத்தே மன்னார் காற்றாலை திட்டத்தை எதிர்க்கும் போராட்டங்களில் கிறிஸ்தவ மதகுருமார் அதிகம் பங்கெடுத்துக் கொள்வதால் அது அவர்களின் அரசியல் என்ற விமர்சனங்களும் பதிலுக்கு முன்வைக்கப்படும் நிலையில்தான் மன்னார் ஆயருக்கு ஏகேடிஆர் இந்த குறியீட்டு செய்தியை வழங்கியிருக்கின்றார். ஏற்கனவே மன்னார் காற்றாலை திட்டம் தொடர்பாக வெளியே கசிந்த சில கடிதங்களில் காற்றாலைகள் அமைக்கப்படும் பகுதியை அண்மித்து இயங்கும் சில கத்தோலிக்க அமைப்புகள் காற்றாலைகளை நிர்மாணிக்கும் நிறுவனத்திடமிருந்து உதவிகளை கோரியமைக்குரிய ஆதாரங்கள் என்ற வகையில் சில கசிவுகள் வந்திருந்தன. ஆனால் மன்னார் காற்றாலைகள் தொடர்பாக கடந்த ஆறு வருடங்களாக மக்களின் எதிர்ப்பு குரல்கள் எழுப்பப்பட்டாலும் இரண்டாயிரத்தி இருபதுக்கு பின்னர் நறுவிலிக்குளம் பகுதியில் அமைக்கப்பட்ட முப்பத்தி ஆறு காற்றாலைகள் தற்போது அங்கு இயங்கி வரும் நிலையில் அவற்றுடன் சேர்த்து இன்னமும் பதினான்கு புதிய காற்றாலைகள் மன்னாரில் முளைக்கும் என்ற செய்தியை இறுதியாக அரச தலைவர் குறிப்பிட்டு விட்டதால் இனிமேல் மன்னாரில் மொத்தமாக ஐம்பது காற்றாலைகள் இயங்கக்கூடிய காலம் வரவுள்ளது. இந்த ஐம்பது காற்றாலைகளும் கடல் வளம், விவசாயம், பனை உற்பத்தி ஆகிய மூன்று பொருளாதார வகிவாகத்தை கொண்ட மன்னார் தீவுக்கு வரமாக மாறுமா அல்லது சாபமாக மாறுமா என்பதை அதன் மக்கள்தான் நடைமுறையில் அனுபவித்து ஒரு முடிவை வழங்கிக் கொள்ளப் போகிறார்கள். ஏற்கனவே நறுவிலிக்குளம் பகுதியில் இயங்கும் காற்றாலைகளின் பாதிப்புகள் குறித்து அந்த பகுதி மக்களும் அயல் கிராம மக்களும் பாதகங்களின் பட்டியலை அடுக்கியுள்ள நிலையில்தான் இப்போது புதிதாக பதினான்கு காற்றாலைகள் அமைக்கப்படும் என்ற திட்டம் வருகிறது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், ஏற்கனவே குறிப்பிட்டது போல எதிர்கட்சியாக இருக்கும்போது எந்தெந்த திட்டங்களை எல்லாம் AKDR தரப்பு எதிர்த்து கொண்டதோ இப்போது அதே தரப்பு அந்தந்த திட்டங்களுக்கெல்லாம் முட்டுக் கொடுத்து வருவது யதார்த்தமாகின்றது. அந்த வகையில் ஏற்கனவே எதிர்கட்சியாக இருந்தபோது நாட்டுக்கு காவல்துறை ஆணைக்குழு வேண்டும், அது சுயாதீனமாக இருக்க வேண்டும் என குறிப்பிட்ட அதே JVP மேற்பார்த்த மாலிமாவ திசைகாட்டி தரப்பு தான் இப்போது அந்த முடிவில் ஒரு யூ வடிவ திருப்பத்தை எடுத்து ஸ்ரீலங்காவின் தேசிய காவல்துறை ஆணையகத்தின் அதிகாரங்களை காவல்துறை மாதிபருக்கு மாற்றிக்கொள்ளும் நடவடிக்கையில் இறங்குகிறது. அந்த வகையில் இப்போது அதே அனுர தரப்பில் இருந்துதான் மன்னார் காற்றாலைக்கும் சுருதி மாறியுள்ளது. மன்னார் காற்றாலை திட்டம் தாம் ஆட்சிக்கு வந்தால் முன்னகர்த்தப்பட மாட்டாது என சொல்லிக்கொண்ட அதே அனுர தரப்பு தான் இப்போது பசுமை சக்தியின் உருவாக்கத்தில் காற்றாலை மற்றும் சூரிய சக்தி உற்பத்திக்கு முக்கிய வகிபாகம் இருப்பதால் தமிழர் தாயக பகுதிகளில் இவ்வாறான திட்டங்கள் வருவதை யாரும் தடுத்து கொள்ள முடியாதென கூறிக்கொள்கிறது. மன்னார் காற்றாலை திட்டத்தை விரிவுபடுத்தும் இரண்டாம் கட்டம் இந்திய பெரியண்ணன் வீட்டின் அதானி குழுமத்தின் வடிவில் வந்தபோது அதனை AKDR தரப்பும் மன்னார் மக்களும் எதிர்த்திருந்தனர். ஆனால் இப்போது AKDR தரப்பு ஸ்ரீலங்காவின் தனியார் நிறுவனம் ஒன்றுக்காக இந்த எதிர்ப்பில் இருந்து பின்வாங்கிக் கொண்டாலும் மன்னார் மக்கள் தொடர்ந்தும் எதிர்ப்பு நிலையில் இருக்கும்போது இப்போது AKDR ஒரு கராரான செய்தியை வழங்கிவிட்டார். மன்னார் காற்றாலை திட்டம் மாறப்போவதில்லை என ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் சொல்லிவிட்டதாக மன்னார் ஆயர் நேற்று ஒரு செய்தியை சொல்லிக்கொண்ட அதே சமகாலத்தில் அனைத்துலக நாணய நிதியமும் மேற்குலக நாடுகளும் விதிக்கும் நிபந்தனைகளுக்கு இலங்கை அடிபணிந்து கொள்ளக்கூடாதென கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஒரு செய்தியை சொல்கிறார். இலங்கை தீவில் தார்மீகமாகவும் நாகரிகமாகவும் கருதப்படும் பல விடயங்கள் நாட்டின் பாரம்பரியத்திலிருந்து வந்த கூறுகள் என செய்தி சொல்லும் இந்த கர்தினால் இதே இலங்கை தீவில் தமிழர்கள் மீது இழைக்கப்பட்ட குரூரங்களுக்கு தார்மீகமாகவும் நாகரிகமாகவும் என்ன விடையை சொல்ல வேண்டும் என்பதில் கமுக்கமாகவே இருக்கின்றார். வெறுமனவே தற்போது இலங்கையில் திடீர் பேசுபொருளாக மாற்றப்படும் தன்னின சேர்க்கை இல்லையென்றால் தன்னின சேர்க்கையாளர்களின் சுற்றுலா குறித்த விடயத்துக்காக திடீரென தூக்கத்தில் இருந்து துடித்து பதைத்து விழித்து எழுந்த இதே கர்தினால் மல்கம் ரஞ்சித் இலங்கை ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாடு, அழகான தீவு, அதனையெல்லாம் இவ்வாறான கலாச்சார சீர்கேடுகளால் சீர்குலைத்துக் கொள்ள முடியாது என சொல்லிக் கொண்டாலும் தமிழர்களின் பெரு உதிரப்பலியை மையப்படுத்தி சிங்களவர்களின் தார்மீகம் மற்றும் நாகரிக கதைகளை மட்டும் பேசி தப்பிக்கொள்ள முடியாது என்பதுதான் இன்னொரு யதார்த்தமாக உள்ளது. அதாவது ஸ்ரீலங்காவின் பேராயர் நேற்று குறிப்பிட்டது போல இலங்கையின் கலாச்சாரத்தை ஏனைய நாடுகளுக்கு அடிமைகளாக மாற்றிக்கொள்ளும் கதையின் உள்ளுடன் வெளியிலிருந்து யாரும் தூவிக்கொள்ளவில்லை. மாறாக அந்த உள்ளுடனுக்குரிய விதை தமிழர்களின் முற்றங்களில் தெற்கு விதைத்த கந்தக நாசகாரங்களின் பின்னணியில் தான் போடப்பட்டது என்பது யதார்த்தமான விடயம்.